இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையா இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இறைவன் வரமாகும். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினிலல் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் படைத்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் வாழுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளிலெல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பிளீஸ் பத்து பேருக்கு மேல கை தட்டக்கூடாது, சண்டை வந்துடும். நான் பத்துக்கு மேல எனக்கு நம்பர் தெரியாது.
சாமி யார் நீங்க?
ம் யாரா?
எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
என்னைய தெரிய என்னைய தெரியலையா?
தெரியலையே
என்னைய தெரிந்தவரெல்லாம் கை தட்டலாம். என்னைய ரெண்டு மூணு கச்சேரிக்கு கூப்பிட்டு வர முடியல, வேற இடத்துல வாங்கிட்டு போயிட்டேன். ஆமா, அதனால இன்னைக்கு உங்க அன்புக்காக புதுக்கோட்டை மண்ணுல இருந்து வந்திருக்கேன். ஊருதான் மதுரை, புதுக்கோட்டையில நாங்க அடக்கம் பண்ணிட்டாங்க. சி செட்டில் செட்டில் பண்ணிட்டாங்க.
சாமி.
ஆ
வளவலன்னு பேச விட்டுட்டு யாரு என்னன்னு சொல்லுங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியுது, எனக்கு தெரியவே இல்லையே.
வளவலன்னு பேசினாதே மேடையில ஈரமா இருக்கு. ஆமா, நான் யாரு தெரியுமா?
யாரு?
நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தா மையன்.
ஆத்தி
ஆமா,
யாரு சாமி அவரு?
தெரியாத அவன? அவன் காசில மண்டை ஓட்டு தெரியல, மண்டை மேல கொண்ட ஓட்டு கோமணத்தை கட்டி காசில அவன் அவன் கிரகத்துக்கு அவன் மண்டை ஓட்டு தின்றான்.
தலைமையில கொண்ட போட்டிருப்பாரு. ஆ
நான் என் கிரகத்துக்கு என் பொண்டாட்டியோட சேர்ந்து புதுக்கோட்டையில புளிக்குழம்பு தவிர வேற ஒன்றும் வைக்க மாட்டேன். ஆமா, அதனால நான் சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது.
ஆ
உள்ள வந்திருக்க ஒரு மூணு பிள்ளைகளுக்கு புருஷன் நான்.
அச்சச்சோ, இப்பதானே பொண்டாட்டி வீட்டுல இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, வீட்டுக்குள்ள தானே மேய்க்க போறாளே. ஆமா, என் ஏதங்க வீட்டுக்காரி மக சுட்ட மவுசுக்காரியே.
ஏ ஏ ஏ ஏ
என் தங்க வீட்டுக்காரி மங்க சிங்க போகுது மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்புங்க கேளடி புள்ளே என் மதுரை டவுனுக்குள்ளே மூக்காயி மதிப்புங்க கேளடி புள்ளே.
ஏ ஏ ஆ ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச பார்த்தா கத்திக்கிறே.
எப்படி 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 எப்படி
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச பார்த்தா கத்திக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சிருக்கே, என்ன பக்குவமா வக்கணுந்தா உனக்கு அக்கனையா சமைச்சிருக்கே, என்ன பக்குவமா வக்கணுந்தா.
மாடியில சாப்பாடு மாடியா கீழையா? ஏன் அத்த மகள சரண என் பக்கம் நீ வரணும்.
வந்துருவோ
தள்ளி நிலமா கல்யாணம் ஆயிடுச்சு. ஏன் அத்த மகள சரண என் பக்கம் நீ வரணும். மாம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அலசலடி மயிலே மயிலே.
அல்ல.
என் மாம மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அலசலடி மயிலே மயிலே.
என்னவா சாமிக்கு இங்கிலி பீஸ் தூக்குது கர கர கரன்னு? இங்கிலி பீஸ் கர கரன்னு தூக்குதே ஏன்?
எல்லாம் உங்களை பார்த்தவனதே மேலே இங்கே ஏறுது இறங்கு.
ஆ சாமிக்கெல்லாம் மூச்சு வாங்கலாமா?
ஏன் சாமிகளுக்கு தானமா இப்ப மூச்சு வேகமா கிளம்புது.
வாங்கக்கூடாது. எங்க எங்க கிளம்புது?
என்னைக்கு கா என்னைக்கு காவி வேட்டியை கட்டுறமோ அன்னைக்குதான் சாமி வேகமா கிளம்புது. காவி வேட்டி ஆகுதாலும் சாமி செட்டுக்கு போயிரு.
சரி, உங்க இங்கிலீஷ் பீஸ்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு வந்திருக்க நம்ம மக்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமன் மச்சனன் அத்தை எல்லாத்துக்கும் சித்தி எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
வச்சுட்டு எல்லாத்துக்கும் வந்திருக்க வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லணுமா?
ஆமா.
நான் மட்டும் திருப்புவனத்துல இருந்து இங்க வந்திருக்கேன், சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்றேன்.
ஆ
நீ விராலிமலையில இருந்து என்ன போற சாம்பார் சோறு
உங்க கூட சேர்ந்து சொல்லலாமே.
அப்ப சேர்ந்து சொல்லு.
ஆ சொல்றேன். ஆ
ஐயா வாரும் சபையரே வயசுல பெரியர், வாரும் சபையரே வயசுல பெரியரே, கூடு சபையரே குணத்தில சிறந்த, கூடு சபையரே குணத்தில சிறந்தவரே. வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, எனக்கு பெரியவர் எனக்கு புத்தி சொன்னவரே,
ஏ ஏ
ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் ஐயா, ஐயா வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பாரு வெஞ்சனம் விழுந்துக்கிட்டு நக்கியா. ஏ வந்தனம் ஏ வந்தனம் வந்த சனமல சுந்தன் வந்தனம் ஏ வந்தனம் வந்த சனமல சுந்தனம். வரும்பொழுது வாங்கி வந்தேன் புவன சந்தனம் மறுபடியும் வாங்கி புதுக்கோட்டை சந்தனம்.
வாங்கி வந்த சந்தனம்.
சந்தனத்தை பூசுகிறீங்க, சந்தோஷமா பாருங்க. சந்தனத்தை பூசுகிறீங்க, இழுத்துக்கிட்டு பாருங்க. விசிறிதாரு வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க. விசிறிதாரு வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க.
வீசுங்க, வெத்தலை வாங்க காசு.
வெத்தலைங்கண்ணா ஐயா, வெத்தலைங்கண்ணா ஐயா, வெத்தலை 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 வெத்தலைங்கண்ணா வெத்தலை திருப்புவன வெத்தல், வெத்தலைங்கண்ணா வெத்தலை மதுரையில வெத்தல், வெத்தலைங்கண்ணா வெத்தலை வாடியில வெத்தல், வெத்தலைங்கண்ணா வெத்தலை வாடிப்பட்டி வெத்தல், வெத்தலைங்கண்ணா வெத்தல் புள்ளிப்பழைய வெத்தல், வெத்தலைங்கண்ணா வெத்தலை புதுக்கோட்டை.
இன்னும் ஒரு வெத்தலை சொன்னா போதுமா? நீ வர்ற ரூட்டெல்லாம் சொல்லிட்டு போய் வெத்தலை வெத்தலை வெத்தலைன்னு.
இத்தனை ஊரு தாண்டி வந்ததுனால எல்லா ஊரையும் சொல்லிட்டு வந்து என்ன இதுல என்ன தப்பா சொல்லிட்டியா?
நீங்க பாட்டுல ஊரு சண்டை இழுத்துட்டு போயிடாதீங்க.
ஏன் ஏமா இங்க வா. ஏன்னா நான் மாதிரி ஊரு சண்டை எடுத்துட்டு போயிடக்கூடாது.
ஆமா ஆமா.
யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம், யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா?
ஆ சொன்னா தானே தெரியும்.
Sun T V problem, Vijay T V problem, K T V problem, கோபத்த ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
ah ah சரி, ப்ராப்ளம்னா ரிப்பேர் பாருங்க.
அவருக்கே ரிப்பேர் ஆயிட்டே கிடக்கு.
இது என்ன சாமி? இது என்ன சாமி?
அது அப்புறம் பாத்துக்கிறேன். அப்படின்னா என்ன? அது என்ன
அது ப்ராப்ளம் இல்ல சாமி, ஃபெமிலியர், ஃபேமஸ்.
அப்படின்னா பேம்பஸா?
ஃபேமஸ் இல்ல சாமி,
என்னம்மா பேம்பஸ் போடுற? சைஸ் எத்தனை?
அது Celebrity, celebrity.
எஸ்ஸா? வரிக்கி ரொட்டி இருக்கின்ற, பிஸ்கட் ரொட்டி இருக்கின்ற, செலிப்பி ரொட்டி மட்டும் எங்க?
ஆ ஐயோ, பிரபலமான, ஆ புகழ் பெற்ற.
பிரபலம் புகழ் பெற்றவங்க அப்படி சொல்லு லைன்ல.
ஆ
இந்த டிவிக்கெல்லாம் போய் புகழ் பெற்றவங்களாம் இன்னைக்கு வந்திருக்கான்.
ஆமா ஆமா, சொல்லிடுவோமா?
அப்படி எடுத்து சொன்னா தானே தெரியும். சொல்லிடுவோமா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, மத்திர மகேந்திரன் கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது மங்கள ஓச கச்சேரி. தவளுன்னா தவளுங்க, பழனிக்காரு தவளுங்க, தவளுன்னா தவளுங்க, செந்தில் அண்ணன் தவளுங்க. பாடுன்னா பாடுங்க, மனப்பாற பாடுங்க, பாடுன்னா பாடுங்க.
கிருஷ்ண சாரு பாடுங்க.
கீபோர்டுனா ஐயா கீபோர்டுனா கீபோர்டு, பழனிக்கார கீபோர்டு, கீபோர்டுனா கீபோர்டு, அன்பு ஐயா கீபோர்டு. புடுரு புடுரு புடுரு.
ஆடியன அவுட்டர் ஆடியன ஆடி அருமையான ஆடி ஆடியன ஆடிய மலத்தமி ஆடிய ஓடியா மாயாண்டி குடும்பத்தார் புகழ்.
ஏ
இன்னர் ஆடியன ஆடிய ஆலங்குடி ஆடிய ஆடியன ஆடிய மலரு ஆடிய ஒரு அசைன மேன காவேரி பாட்டு பாடு கலகலப்பன கச்சேரி காவேரி பாட்டு பாடு கலகலப்பன கச்சேரி
ஆடியோ மலக்கரை ஆடியோ. ஏ
மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி.
கச்சேரி
இந்து புள்ள டான்ஸ் ஆடு இனிமையான கச்சேரி இந்து புள்ள டான்ஸ் இனிமையான கச்சேரி.
ஆடு இனிமையான கச்சேரி. ஓடியா
அழகு புள்ள டான்ஸ் ஆடு அருமையான கச்சேரி அழகு புள்ள டான்ஸ் அருமையான கச்சேரி.
ஆடு
தன புள்ள டான்ஸ் ஆடு தரமான கச்சேரி தன புள்ள டான்ஸ்
தரமான கச்சேரி.
சிவசாமி டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி நம்ம சிவசாமி டான்ஸ் ஆடு சிறப்பான கச்சேரி.
சிவசாமி.
முத்துதான டான்ஸ் ஆடு முத்தான கச்சேரி முத்து தம்பி டான்ஸ் ஆடு முத்தான கச்சேரி. நாதஸ்வர ஐயா யாருங்க? ஒழுக்கமா போயிரு.
ஆகா.
ஏன் நாதஸ்வர புறக்கர் யாருங்க? நாதஸ்வர எதுல வந்து எக்ஸலா? ஏன் நாதஸ்வர எக்ஸல் தாங்க.
ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏன் ஒட்டன்சத்திர செய்ய சங்கருங்க?
ஆமோய்.
எங்க பாட்டுல தான் போல இருந்தா தனனா தனனா தன
பரமசைனா எந்த ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. பரமசைனா எந்த ஊரு பக்க வந்தா சிங்கப்பூரு. பாருக்கலாம் பயந்து நாங்க வந்தவங்க இந்த ஊரு. பாருக்கலாம் பயந்து நாங்க வந்தவங்க இந்த ஊரு. டேயமைனா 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 டேயாலோ சை டேயமைனா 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 டேயாலோ சை டேயமைனா டேயாலோ சை டே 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 மைனா டேயாலோ
டேயமைனாடேயாலோ
டே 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 மைனா டேயாலோ சை டேயாலோ சை டே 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 மைனா டேயாலோ சை.
டேயமைனாடே.
சாமி.